வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். கடந்த அத்தியாயத்தில் மாமல்லருக்கு அவங்க அப்பா மகேந்திரவர்மர்கிட்ட இருந்து போருக்கு புறப்பட அனுமதி கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். போகிற வழியில் அவர் சிவகாமியை தன்னுடைய காதுலயே போய் பார்த்துட்டு போகிறதுக்கும் அவங்க அப்பா அனுமதி கொடுத்துருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு மகிழ்ச்சியோட கிளம்புற அவர் சிவகாமியினுடைய காட்டு வீட்டில் சிவகாமியும் அவங்க அப்பாவும் இல்லாததை பார்த்து அதிர்ச்சிக்குள்ளாகிறாரு. நாகநந்தியோட பொய் வார்த்தைகளை கேட்டு மாமல்லர் ஒரு பெண் பித்தர், ஒரு வீரம் இல்லாத ஆண்மகன் அப்படின்லாம் நம்பிடுற சிவகாமி தன்னோட நடனக்கலைக்கு தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுத்து வாழ்க்கை வெறுத்து நாகநந்தியோட ஊர் ஊராக பயணப்பட தொடங்குறார். இந்த பயணத்துக்கு நடுவில் ஆயனார்கிட்ட சீடனா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இல்லை சீடனா நடிச்சுக்கிட்டு இருந்த ஒற்றன் குண்டோத குண்டோதரனை இவங்க சந்திக்கிறாங்க அப்படின்றதோட கடந்த அத்தியாயம் முடிஞ்சு போயிருந்து இப்போ தொடர்ந்து என்ன நடக்க போகுது நம்ம பார்ப்போம். நாம இப்போ இருக்கிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபதாம் அத்தியாயம் குண்டோதரன் கதை. குருவே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்னை விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்ட குண்டோதரன் குதிரை மேல இருந்து இறங்கி சாஷ்டாங்கமா ஆயனார் காலில் விழுந்துட்டு, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க குருவே, உங்களோட அருளால தான் நான் உங்களை கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறான். உடனே ஆயனாருக்கு மகிழ்ச்சி ஆயிடுது. அடடடா, நீ எங்களை தேடிட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தான், ஆனா உன்னை கை விட்டுட்டு நாங்க வந்தோம்னு சொல்றியே, நீ தானே திடீர்னு காணாம போயிட்ட, ஆமா எங்க போயிருந்த, என்ன ஆச்சு அப்படிங்கிறாரு. நான் எங்கேயும் போகலங்கய்யா, அன்னைக்கு கடைசியா கண்ணபிரான் ரதம் ஓட்டிட்டு வந்தான்ல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நம்ம பரஞ்சோதியார் கூட வந்தானே, அப்போ அவன் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னான். என் பாட்டி எனக்காக பொண்ணு பார்த்து வச்சிருக்கிறதாவும் என்ன அவங்க ஊருக்கு வர சொன்னதாகவும் அவன் சொன்னான். இந்த ஏதாவது எக்கு தப்பா ஆயிட போதுன்னு நான் வேக வேகமாக ஊருக்கு போய் பாட்டிக்கிட்ட கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு வரலான்னு கிளம்புனேன். கிளம்புறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்து வீட்டில் உங்களை தேடினேன், உங்களையும் காணும் சிவகாமியும் காணும். சரி நீங்கள் ரெண்டு பேரும் தாமரை குளத்துல இருப்பீங்கன்ட்டு தாமரை குளத்துக்கு போனால் அங்கேயும் நீங்கள் இல்லை. இந்த புத்த துறவி நிற்கிறாரு, இவர் தான் தாமரை குளத்துக்கிட்டே நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தியை பார்க்குறான் குண்டோதரன். இப்போது புத்த துறவிக்கு திருடனை தேள் கொட்டின மாதிரி இருக்கும்ல, அவர் என்னப்பா சொல்கிற, இந்த பல்லவ சாம்ராஜ்யத்திலேயே நான் ஒருத்தன் தான் புத்த துறவி இருக்கானா, வேற யாரும் இருக்க முடியாதா அப்படின்னோடனே, ஐயோ சாமி எனக்கு உங்களை மறக்கவே முடியாது, கையில் வேற ஏழு எட்டு ஓலை சுருளை வச்சுக்கிட்டு அதையே படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, புசு புசுன்னு நாகப்பாம்பு மாதிரி மூச்சு வர விட்டுட்டு இருந்தீங்கன்னு சொன்னோடனே சிவகாமிக்கு அடடா அன்னைக்கு காணாம போன ஓலையெல்லாம் இவர் தான் எடுத்து படித்து பார்த்துருக்காரு போல இருக்கு அப்படின்னு தோணுது. உடனே நாகநந்தி ஒரு மாதிரி படபடப்புன்னு ஆயிட்டு, என்னது நானாவது தாமரை குளத்துல நிற்கிறதாவது ஓலையை படிக்கிறதாவது அப்படிங்கிறாரு. உடனே ஆயனரும், அடா ஆமா குண்டோதரா, இவர் ஏன் அங்கே நின்றுக்க போறாரு, வேற யாராவதா இருக்கும், சரி நீ உன் கதையை முதல்ல சொல்லு அப்படிங்கிறாரு. அதுக்கு குண்டோதரன், ஐயா நான் இவரை தான் பார்த்தேன், எனக்கு நல்லா தெரியும், இவர் முகத்தையும் இவர் நாகப்பா மாதிரி மூச்சு விட்டதையும் என்னால் மறக்கவே முடியாது அப்படிங்கிறான். இப்போ நாகநந்திக்கு ஒரு மாதிரி கோபம் வருது.
இது ஆயனார் புரிஞ்சுக்கிட்டோன்னே ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, பாருங்க சாமி, இந்த மாதிரி புத்திசாலியை வச்சுக்கிட்டு தான் நான் என் சிற்ப வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், அதனால தான் எட்டு மாசமாக நான் ஒரு சிற்பமும் புதுசாக பண்ணலை. சரி தம்பி, நீ உண்மையை உன் கதையை சொல்லு, உன் பாட்டி உனக்கு பொண்ணு பார்த்தாங்கல்ல, என்ன ஆச்சு அப்படின்னு குண்டோதரன்ட்டு அவர் கேட்டவுடனே, நான் பாட்டிக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேங்க, இந்த பாரு பாட்டி, மகேந்திரவர்மரோட மகன் நம்ம மாமல்லருக்கு இன்னும் கல்யாணம் நடக்கல, என் குருவோட பொண்ணு சிவகாமிக்கும் இன்னும் கல்யாணம் நடக்கல, எனக்கு மட்டும் என்னத்துக்கு கல்யாணம், கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருந்தால் நீ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன் அப்படின்னோடனே அங்கே இருக்கிற எல்லாருமே கொள்ளுன்னு சிரிச்சிடுறாங்க. இப்போ ஆயனார், சரி தம்பி, நாங்கள் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னு கேட்குறாரு. பாட்டிக்கிட்ட கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து பார்த்தேங்க, வீடு பூட்டி கிடந்துச்சு, உங்களை காணோம். அட கடவுளே, குரு நம்மளை கைவிட்டாருன்னு அங்கேயே சோகத்தில் மரத்தட்டில் படுத்து தூங்கிட்டேன். அப்போ பார்த்து தெய்வம் மாதிரி என்னை காப்பாற்றுறதுக்கு நம்ம இளவரசரும் நம்ம தளபதியார் பரஞ்சோதியும் வந்து அங்கே சேர்ந்தாங்க. பரஞ்சோதி பேரையும் மாமல்லர் பேரையும் கேட்டோன்னே சிவகாமிக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமாயிடுது. ஆயனாரும் சிவகாமி ரெண்டு பேரும் சேர்ந்து யார் வந்தாங்க அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறாங்க. இளவரசரும் தளபதியும் தான், ரெண்டு பேரும் குதிரையில ஏறி வந்தாங்க. அடேங்க அப்பா, என்ன மாதிரி குதிரை தெரியுமா? அவங்க மட்டும் இல்லை, அவங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய குதிரையில நிறைய வீரர்கள் வந்தாங்க. நம்ம கண்ணபிரான் ரதத்தை ஓட்டிக்கிட்டு வந்தான் அப்படின்னு குண்டோதரன் கதையெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ சிவகாமிக்கு படபடன்னு வந்துடுது. ஐயையோ, இளவரசர் வந்தாரோ, நம்மளை பார்த்தார் போல் இருக்கு, நம்மளை தேடி தான் வந்திருக்கார் போல் இருக்கு, என்ன கே என்ன கே என்ன ஏதுன்னு கேட்கணும்னு நினைக்கிறான். ஆனால் அவளுக்கு வார்த்தை எதுவும் வரல. இப்போது குண்டோதரன் வேற வேற ஏதோ பேசுகிறான், மாமல்லரை பற்றி எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறான். அதனால இவ அப்படியே கேட்டுகிட்டே இருக்கா. அவன் என்ன சொல்கிறான், குருவே, வீடு பூட்டி கிடந்ததை பார்த்த உடனே எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சோ அதை விட பல மடங்கு கோவம் நம்ம இளவரசருக்கு வந்துருச்சு. அடேங்க அப்பா, இவருக்கு இவ்வளோ கோவம் வருமா எனக்கு தெரியாது. அவருக்கு மூக்கு மேலே கோவம் வருதுங்க. பூட்டி கிடந்த வீட்டை பார்த்தோன்னே அவர் கோவமாக குதிரையை வேகமாக திருப்பிட்டு கிளம்பிட்டாரு. அவர் திருப்பின வேகத்துக்கு மற்ற குதிரை எதுவும் திரும்ப முடியல, எல்லா குதிரையும் படாத பாடுபட்டு போயிடுச்சு. நான் கண்ணை கசக்கிட்டு வெளியே வரத்துக்குள்ளே எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, அவ்வளோ வேகமாக மாமல்லர் போயிட்டாரு அப்படின்னு குண்டோதரன் சொன்னோன்னா சிவகாமிக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் கோவம். இப்போ சந்தோஷம் எதுக்குன்னா, மாமல்லர் நம்மளை தேடிட்டு வந்துட்டாரு, அவர் நம்மளை மறக்கலை அப்படின்ற சந்தோஷம். கதவை பூட்டி இருக்கிறத பார்த்து அவர் நம்ம மேலே கோச்சுக்கிட்டாரே, அவர் சொல்ல பேச்சு கேட்கலையேன்னு பயம். அப்புறம் இந்த வீணா போன நாகநந்தி பேச்சை கேட்டு நம்ம தேவையில்லாமல் கிளம்பிட்டோமே அப்படின்னு நாகநந்தி மேலே கோவம். பெரிய தப்பு பண்ணிட்டோம், இதை எப்படி தான் சரி பண்ணுறது அப்படின்னு நினச்சிக்கிட்டு, அப்பா எனக்கு ஒன்றும் குண்டோதரன் சொல்கிறதுலாம் உண்மைன்னு தோணலை, இளவரசர் எப்படி நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாரு, அவர் தான் போருக்கு பயந்துட்டு கோட்டைக்குள்ளே ஒ ஒளிஞ்சு கிடக்குறாருல்ல அப்படின்னு சொன்ன உடனே குண்டோதரனுக்கு கோவம் வந்துடுது. என்ன குருநாதரே, சிவகாமி அம்மா வாயிலேருந்து இப்படிலாம் வார்த்தை வரலாமா, அவங்க ஏன் இப்படி பேசுகிறாங்க, நம்ம மாமல்லர் எவ்வளோ பெரிய வீரர், அவரை பற்றி அம்மா ஏன் இப்படி கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம மாமல்லர் என்ன பயந்து போய் அவ்வளோ நாள் கோட்டைக்குள்ளே உட்காந்துட்டு இருந்தாரு, மனசெல்லாம் வலிக்க வலிக்க அவங்க அப்பா கிட்ட இருந்து அனுமதி கிடைக்கணும்னு காத்துக்கிட்டு இருந்தாரு, அப்பா கிட்ட இருந்து அனுமதி கிடைச்ச உடனே கோட்டைக்குள்ள இருந்து போருக்குள்ள கிளம்பிட்டாரு அப்படின்னு உடனே ஆயனார் எந்த போர், யார் கூட அவர் போர் பண்ண போறாரு அப்படின்லாம் சந்தேகம் வருது. அதை கேள்வியாக அவர் கேட்குறாரு. என்ன குருவே, ஊர் உலகத்துக்கே தெரியுமே, நம்ம மன்னர் வடபெண்ணை ஆத்தங்கரையில் இருக்கிறதுனால துர்விநீதன் இந்த பக்கம் ஒரு படையை எடுத்துட்டு காஞ்சிபுரத்தை நோக்கி வந்துட்டு இருக்கான். அவனை எதிர்த்து போர் பண்றதுக்கு தான் இளவரசர் போயிருக்காரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு படை போச்சு, நீங்க பார்க்கலையா? அது தென்பண்ணக்கரையில காவலுக்கு இருந்த படை. மாமல்லர் போருக்கு போறானோன்னா அவர் கூட சேர்ந்துக்கிறதுக்காக தான் இந்த படை போகுது அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். இவன் அப்படி கடகடன் படபடன்னு பேசுறதுலாம் ஆயனருக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவன் பெருசா சேர பேச மாட்டான், சரியான முட்டாள் அப்படின்னு தான் ஆயனார் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு இவன் இவ்வளோ சாமர்த்தியமா பேசுறான், திறமையா எல்லாத்தையும் சொல்றானேன்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது நாகநந்தி பேச்சு எங்கேயோ போகுது, இது எப்படியாவது மாத்தி விடணுன்ற மாதிரி, ஆயனாரே இருட்டிருச்சு, நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல அசோகபுரத்துக்கு போய் சேரணும், இவன் குண்டோதரன் நம்ம கூட தான் வரான்னா நம்ம பேசிக்கிட்டே நடக்கலாமே அப்படிங்கிறாரு. உண்மையிலே நல்லா இருட்டாயிடுச்சு. அதனால நாகநந்தியோட முகத்துல என்ன மாதிரியான மாறுதல்கள் இருந்தது, அவர் எவ்வளோ எரிச்சல் இருந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் யாராலையும் பார்க்க முடியல. இப்போ ஆயனார் சிவகாமி கிட்ட, இங்கே பாருமா குழந்தை, அடிகள் சொல்றது உண்மைதானே, நீ வண்டியில ஏறிக்கோ, குண்டோதரன் கிட்ட மற்றதெல்லாம் அப்புறம் கேட்டுக்கோ அப்படின்னோடனே சிவகாமி வண்டியில ஏறிக்கல. ஏறாம அவங்க அப்பா கிட்ட சமாளிப்பா சமாளிக்கிற மாதிரி என்ன பேசுறா, இல்லப்பா நான் கொஞ்சம் கொஞ்சம் தூரம் உங்க கூட நடந்தே வரேன், அத்தை மட்டும் வண்டியில ஏறிக்கிட்டோம் அப்படிங்கிறா. அவன் ஏன் அப்படி சொல்றான்னா, அவளுக்கு குண்டோதரன் கிட்ட நிறைய கேள்வி கேட்கணும், மாமல்லரை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு இருக்கு. ரொம்ப முக்கியமா குண்டோதரனுக்கு குதிரை கிடைச்சது எப்படி, ஒருவேளை மாமல்லர் தான் கோபம் குறைஞ்சி திருப்பி வந்து குதிரையை கொடுத்து போய் சிவகாமியும் ஆயனாரையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரோ அப்படின்லாம் இவளுக்கு மனசுக்குள்ள கேள்வி இருக்கிறதால அவங்ககிட்ட இதெல்லாம் பேசி மெதுவா கேள்வியா கேட்டுக்குவோம் அப்படின்ட்டு மெதுவா வண்டியில போறதை தவிர்த்துட்டு நாம நடந்தே போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அப்பா கிட்ட அப்படி சொல்றா அப்படின்னு அந்த இடத்துல தொடரும் போட்டாரு கல்கி. நாம் இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி ஓராம் அத்தியாயம் குதிரை கிடைத்த விதம். இப்ப அத்தை வண்டியில ஏறிக்கிறாங்க, எல்லாரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. குண்டோதரனும் குதிரையோட கைத்தை பிடிச்சிட்டு கூட நடக்கிறான். இப்ப சிவகாமி கேட்கணும்னு நினைச்சதெல்லாம் கேட்கிறா. அப்பா குண்டோதரனுக்கு குதிரை எப்படி கிடைச்சுதான் அப்படின்னோடனே ஆயனாரு, அட அவனுக்கு குதிரை கிடைச்சது இருக்கட்டுமா, அவனுக்கு எப்போ குதிரை ஓட்ட தெரியும், எப்போ அவன் கத்துக்கிட்டானே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட அதே கேள்வியை கேட்கிறாரு. அதுக்கு குண்டோதரன், அட என்ன குருவே, நீங்க விவரம் தெரியாதவரா இருக்கீங்க, இப்போ துறவரம் போறேன், உலகமே எனக்கு வேணான்னு வெறுத்த புத்த துறவிகள்லாம் கூட குதிரை ஏறுறாங்க, குதிரை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நான் ஓட்டுறதுல குதிரை நான் குதிரை ஓட்டுறதுன்னு அவ்வளோ பெரிய ஆச்சரியமா அப்படிங்கிறான். இந்த குதிரை எனக்கு எப்படி தெரியுமா கிடைச்சிச்சு, ஒரு சின்ன வயசு புத்தத்துறை ஒருத்தன் இதில் ஏறி வந்துகிட்டு இருந்தான், அவனை ஏறி தண்ணியில தள்ளி விட்டுட்டு நான் இந்த குதிரையை எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு குண்டோதரன் சொன்ன உடனே இவன் பேசுற எல்லாமே நாகநந்தியை வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கேன்னு நினச்சி ஆயனார் என்ன பண்றாரு, என்ன குண்டோதரா, என் சிஷ்யனா இருந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா அப்படிங்கிறாரு. அதுக்கு சிவகாமி, அப்பா குண்டோதரன் அப்படிலாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான், அவன் சும்மா விளையாட்டா சொல்றான் அப்படின்னு உடனே குண்டோதரன், ஐயோ இல்லை இல்லை நிஜமாதாம்மா நான் பண்ணேன், உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கொஞ்சம் தூரத்துல ஒரு ஏரி ஒன்று நீங்க தாண்டி வந்தீங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அந்த ஏரியை போய் பாருங்க, அந்த ஏரியில தான் நான் புத்தத்துறவியை தள்ளி விட்டேன் அப்படின்னு நாகநந்திக்கு பக்குன்னு ஆயிடுது. அவர் வேற யாருக்கும் கேட்காத மாதிரி ஆயனார் கேட்குற மாதிரி, ஆயனாரே என்ன ஆச்சுன்னு கொஞ்சம் விவரமா கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. ஆயனாரும் குண்டோதரன்ட்டு கேட்குறாரு. அதுக்கு குண்டோதரன், நான் உங்களை வீட்டுக்கு வந்து தேடினேன்னா உங்களை காணணும்னு சோகமாக மரத்தடியில் தூங்கிட்டு இருந்தேன்னா அப்போ பார்த்து நிறைய குதிரைங்க வர சத்தம் கேட்டுச்சு. சரி நான் மரத்தடியில் மறைஞ்சிக்கிட்டு யாருன்னு பார்த்தா நம்ம இளவரசர்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். திருப்பி வர்றதுக்குள்ளே நான் மரத்துலேருந்து வெளியில் வர்றதுக்குள்ளே அவங்களாம் கிளம்பிட்டாங்க. அந்த குதிரைங்களாம் போனதுக்கப்புறம் இன்னொரு மரத்துலேருந்து நான் சொன்னேன் இல்லையா, புத்தத்துறவி சின்ன வயசுக்காரரு, அவர் வெளியில் வந்தார். வந்தவர் யாருடான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கும்போது அவர் நேராக என்கிட்ட வந்து, நாகநந்தி அடிகள் இந்த வீட்டுக்கு வந்தாரா அப்படின்னு கேட்டார். நான் தாமரை குளத்துல இவரை பார்த்தேன்ல, ஆனால் இவர் தான் நாகநந்தியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இவரை பார்த்தேன்ப்பா, அவர் பேர் எனக்கு நாகநந்தியா தெரியாது அப்படின்னு நான் சொல்லிட்டு, வழித்துணைக்கு ஒரு ஆள் கிடைச்சிட்டானே அப்படின்னு நான் அவர் கூடவே நடக்கலான்னு அவர் கூட நடக்க தொடங்கினேன். அந்த புத்த துறவி என்ன பண்ணார்னா, திடீர்னு மரத்தடியில் ஒரு குதிரையை ஒளிச்சு வச்சிருந்தாரு. என்கிட்ட சொல்லாம கொள்ளாம அந்த குதிரையில ஏறி வேகமாக கிளம்பிட்டாரு. அப்பதாங்க நான் ஒரு முடிவுக்கு வந்தேன், யாரை நம்பினாலும் நம்பலாம், இந்த புத்த துறவிங்களை மட்டும் நம்பவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டேன். ஆனால் நம்ம புத்த துறவி அப்படி இல்லை இல்லை அப்படின்னு குண்டோதரன் சொன்னோடனே ஆயனார், என்னப்பா புத்த துறவிகள்லாம் பெரிய ஆட்கள், அவங்கள பற்றி ஏன் அப்படி பேசுகிற, அப்படிலாம் பேசாத, அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண, எப்படி வந்த அதை சொல்லு அப்படின்னு. குதிரை இல்லைனாலும் பரவாயில்ல கால்நடையாக வரலான்னு நான் கிளம்பிட்டேன். ரெண்டு நாளாக நடந்து வந்ததில் கால் சரியான வலி. இன்றைக்கி மத்தியானம் ஏரிக்கரையில் நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உட்காந்துருந்தேன். அப்போ பார்த்து அந்த புத்த துறவி போனாரே குதிரை மேலே, அவர் குதிரை மேலே அங்கே வந்தார். என்னடா இது நமக்கு முன்னாடி கிளம்புனாரு, இவர் ஏன் இவ்வளோ தாமதமாக வந்தார் அப்படின்னு யோசிச்சுட்டு அவர்கிட்ட கேட்டேன். கால்நடையாக நடந்து வந்துடலாம்ப்பா, இந்த பல்லவ சாம்ராஜ்யத்தில் குதிரையில் வர முடியாது, எப்போ யாரை குதிரையில் பார்த்தாலும் போருக்கு குதிரை வேணும்னு பிடுங்கிட்டு போயிடுறாங்க, அதனால நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்தேன், அதனால தான் இவ்வளோ தாமதமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு கதை சொன்னாருங்க. நானும் அவரும் கொஞ்சம் தூரம் சேர்ந்து நடந்து வந்துட்டு இருந்தோம். அப்படி வரும்போது அவர் சும்மா இல்லாமல் எனக்கு தண்ணி தாக எடுக்குது தண்ணி தாக எடுக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தார். எனக்கு அவரை பார்க்க பாவமாக இருந்தது. அப்போ சரியாக நாங்கள் ஏரி பக்கமாக வந்தோமா, சரி இவருக்கு தான் ரொம்ப தண்ணி தாக எடுக்குதே, தண்ணியை நல்லா தாராளமாக குடி குடிக்கட்டும்னு நான் ஏரியில் தள்ளி விட்டுட்டேன். அப்பா அப்பா அவர் என்ன ஆனந்தமாக தண்ணி குடிச்சார், அதை நீங்கள்லாம் பார்த்துருக்கணுமே அப்படின்னு குண்டோதரன் சொன்ன உடனே சிவகாமிக்கு சிரிப்பு வந்துடுது, சிரிச்சிடுறா. ஆனால் ஆயனாருக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடம் ஆயிடுது. என்ன சிவகாமி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமா சிரிக்கிறது அப்படின்னு அவளை க கடிஞ்சுக்கிட்டு அவளை அதட்டிட்டு, அட பாவி அப்புறம் என்ன பண்ண அப்படின்னு குண்டோதரன்ட்ட பதறி போய் கேட்குறாரு. அந்த புத்த துருவியை தண்ணியில் தள்ளி விட்டினோடனே அவர் திண்டாடினதை பார்த்து அவருக்கு நீச்சல் தெரியலன்னு தெரிஞ்சிச்சு. சரின்னு அவளோட மேல் வஸ்திரத்தை எடுத்து அங்கே ஒரு மரத்தில் கட்டிட்டு இன்னொரு முனையை பிடிச்சி எப்படியாவது மேலே ஏறி வந்து சேருங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் குதிரையை எடுத்துட்டு நான் வேகமாக கிளம்ப போனேன். அப்போ பார்த்து அந்த துறவி ஐயோ ஓலை ஓலைன்னு கத்துனாரு. என்ன ஓலை அப்படின்னு நான் கேட்டேன். அங்கே பாரு கரையில் ஒரு ஓலை இருக்குது, அது நான் நாகநந்திட்ட கொடுக்கணும் அப்படின்னு அவர் கத்துனாரு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சாமி, ஓலை பத்திரமா இருக்குன்னு சொல்லி அந்த ஓலை எடுத்துக்கிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன்னு குண்டோதரன் சொல்கிறான். இப்போ பயங்கரமாக கடுப்பான குரலை நாகநந்தி, ஆயனாரே உங்கள் சீடன்ட்டு இருந்து அந்த ஓலையை தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க அப்படிங்கிறாரு. ஆயனாரும் தர்ம சங்கடத்தோட, என் பேரை கெடுக்கவா நீ எனக்கு சீடனா வந்து சேர்ந்த, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க, சரி அந்த ஓலையை எடுத்துகிட்டு வந்தியே, எடுத்துட்டு பத்திரமா வச்சிருக்கியா, எடுத்துகிட்டு வந்திருந்தேன்னா அது நாகநந்திட்ட கொடு அப்படின்னு. அட நான் சந்தேகப்பட்டது சரியாக தான் போச்சு, இவர் தான் நாகநந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி கிட்ட ஓ ஓலையை கொடுக்குறாங்க. அவரும் அதை ரொம்ப வேக வேகமாக படிக்க முயற்சி பண்ணுறாரு. நிலா வெளிச்சத்தில் படிக்க முயற்சி பண்ணுறாரு, படிக்க முடியல. படிக்க முடியலன்னொன்னே இன்னும் வேகமாக முன்னாடி நடக்க ஆரம்பிக்கிறாரு. இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்த யா எல்லாரும் இப்போ யாரும் யாருக்கிட்டையும் பேசல. குதிரை வண்டி போகிற சத்தம், அதாவது அந்த மாட்டு வண்டி போகிற சத்தம், மனுஷங்க நடக்கிற சத்தம் அது மட்டும் கேட்குது. அந்த இடம் நிசப்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தொடர்ந்து போகிறாரு கல்கி. நாம் இப்போ பார்க்க போகிறது sivagamiyin sabatham இரண்டாம் பாகத்தின் இருபத்தி இரண்டாம் அத்தியாயம் அசோகபுரத்தில். காஞ்சியிலேருந்து தில்லைக்கு போகிற வழியில் இருக்கிற ஊர் தான் அசோகபுரம் அப்படிங்கிற ஊர். அந்த ஊருக்கு ஏன் அந்த பேர் வந்திருக்குன்னா, அசோக சக்கரவர்த்தி ஒரு பெரிய அசோக கம்பம் ஒன்று அந்த இடத்துல கட்டி வச்சிருக்காரு. இந்த ஊர் ஒரு காலகட்டத்தில் புத்த துறவிகளாலையும் புத்த மதத்தை சார்ந்தவங்களாலையும் நிறைஞ்சிருந்திருக்கு. நிறைய கோயில்கள் இருக்கும், புத்த மதத்தை சேர்ந்தவங்களுடைய வீடுகள்லாம் அங்கே இருந்தது. மாலை நேரங்களில் கோயில்களில் நடக்கிற பூஜைகள், தூபங்கள் நல்ல வர மாதிரி நறுமணம், அப்புறம் கோயிலுக்கு தட்டு ஏந்திக்கிட்டு பூக்களோட போகிற பக்தர்கள்னு அந்த ஊரே ஜெகஜோதியாக தான் இருக்கும். தெய்வீகமாக இருக்கிற ஊர் அது. ஆனால் இப்போ பாழடைஞ்சு போயிருக்கு. பெருசாக எதுவும் இல்லை, ஒரே ஒரு புத்த விகாரம் இருக்குது. பெரும்பாலான கட்டிடங்கள் இடிஞ்சு போய் ஒரு பாழடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. இப்போது இந்த ஊருக்கு தான் ஆயனார், நாகநந்தி, குண்டோதரன், சிவகாமி அவங்க அத்தை எல்லாம் வந்து சேர்றாங்க. இருட்டி ஒரு ரெண்டு நாளைக்கு, அதாவது இருட்டி ஒரு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நேரத்தில் வந்து சேர்றாங்க. அசோக கம்பம் உயரமாக இருக்கும் இல்லையா, அது ஆயனார் உயர்ந்து பார்த்துட்டு, அடடடா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அசோகர் மாதிரி இருந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், எதுக்கு இங்கே போர் பொறாமை எல்லாம், ஒருத்தர் ஒருத்தர் ஏன் இப்படி வெறுப்போட பார்த்துக்கணும், அன்போட வாழக்கூடாதா அப்படின்னு ஆயனார் சொன்ன உடனே சிவகாமி, அப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கத்தி எடுத்துகிட்டு போருக்கு போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்னென்னா திடீர்னு ஆனந்தமாக வாழணும், பகை வேணாம், அமைதியாக வாழணும், போர்லாம் வேணான்றீங்க, இப்படி ஏன் மாறி மாறி பேசுகிறீங்க, உங்களை நான் இப்படி பார்த்ததே இல்லை அப்படின்னு. நீ சொல்கிறது என்னவோ சரிதாம்மா, வர வர என் மனசு ஒரு நிலையில் இருக்கிறது இல்லை, திடீர்னு ஒரு மாதிரி யோசிக்கிறேன், திடீர்னு வேறு மாதிரி யோசிக்கிறேன். அன்பை நிலைநாட்டணும்னு புத்தர் எவ்வளோ பாடுபட்டார், அது வீணாக போயிடுச்சுன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு ஆயனார் சொன்னோடனே, புத்தரோட போதனை ஏற்றுக்கிற புத்தி இன்னும் நம்ம மனுஷங்களுக்கு வரல அப்படின்னு நாகநந்தி சொல்றாரு. அதுக்கு குண்டோதரன் மனுஷக்குள்ளோன்னு பொதுவாக சொன்னானுங்க, நம்ம பிராணின்னு சொன்னால் புலியும் இருக்குது, பசுவும் இருக்குது, ஜந்துக்கள்னா பாம்பும் இருக்குது, அணிலும் இருக்குது, அது மாதிரி மனுஷங்களுக்குள்ளேயும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. அசோகர் மாதிரி தான் நம்ம மகேந்திரவர்மரும் ராஜ்யத்தில் அன்பு மட்டும்தான் வேணும், பகையெல்லாம் வேணாம், போர்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த மனுஷன்தான் அவர். அதை கெடுக்க ஒரு புலிகேசியும் துர்விநீதனும் பாண்டியனும் புறப்பட்டு வந்தால் அவர் என்னதான் பண்ணுவார்? உலகத்தில் பாம்பு இருக்கிற வரைக்கும் கீரி புள்ளையும் இருக்க தான் செய்யும். கீரி புள்ளை இல்லாமல் போயிடுச்சுன்னா மனுஷனாவது தடி எடுத்து பாம்பு அடிச்சு தானே திருணும் அப்படிங்கிறான். உடனே ஆயனாருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அடாடா, நம்ம குண்டோதரன் இவ்வளோ நல்லா பேசக்கூடியவன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படிங்கிறாரு. ஆனால் இது நாகநந்திக்கு பிடிக்கல. ஆமாம், பேசினது அவருக்கு பிடிக்கலன்றது அவர் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கிறதுலேருந்து தெரியுது. சிவகாமி, குண்டோதரன் சொல்கிறது சரிதானப்பா, உலகத்தில் கெட்டவங்க இருக்கிற வரைக்கும் அவங்கள அடக்கிற மனுஷங்களும் இருக்கணும் இல்லையா அப்படிங்கிறா. ஆமாம் சிவகாமி, அது மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லாமே அன்பு அப்படின்னு ஆயிடுச்சுன்னா வீரம்னு ஒரு விஷயமே இல்லாமல் போயிடும். வீரம் இல்லாத உலகம் என்ன உலகமாக இருக்கும், அப்புறம் கதை காமியெல்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு ஆயனார் சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் குண்டோதரன், ஆமாம் ஆமாம் குருவே, அசோகரோட அறிவுரையை பின்பற்றி யார் தான் இன்னைக்கு நடக்கிறாங்க சொல்லுங்க, அவரோட கம்பம் இங்கே நிற்கிறதுனால யாருக்கும் எந்த பயனும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டு தட்டு தட்டுறான். அது டங்கு டங்குன்னு சத்தம் வந்தோன்னே நல்ல எஃகுல பண்ணியிருக்காங்க போட்டிருக்கு, இதை மட்டும் உலையில போட்டு உருக்கி வாளாவும் வேலாவும் பண்ணோன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் வேலும் வாளும் செய்யலாம் போல் இருக்கே அப்படிங்கிறான். இவங்க அந்த கம்பத்துக்கிட்ட நின்றுட்டு இருக்கும்போது நாகநந்தி கொஞ்சம் முன்னாடி நடந்து போறாரு. இப்போ புத்த விகாரத்து வாசல் கிட்ட போயிடுறாரு. அப்போ வாசலுக்குள்ள இருந்து அந்த புத்த விகாரத்துக்குள்ள இருந்து வாசலுக்கு ஒரு வயசான துறவி வராரு. கையில ஒரு தீப்பந்தம் வச்சிருக்காரு. அந்த வெளிச்சத்துல வாசல் நின்றுக்கிட்டு குண்டோதரன் கொடுத்த ஓலையே அவசர அவசரமா படிக்கிறாரு நாகநந்தி. அப்போ அவரோட முகத்துல வர மாறுதல்களை பார்த்து அந்த தீப்பந்தம் எடுத்துட்டு வந்த அந்த வயசான துறவி இருக்கார் இல்லையா, அவருக்கே பயம் வருது. நாகநந்தி ஓலையை படிச்சு முடிக்கிறதுக்கும் ஆயனார், சிவகாமி, அவங்க அத்தை, குண்டோதரன் எல்லாரும் விகாரத்தோட வாசலுக்கு வரத்துக்கும் சரியா இருக்கு. உடனே அவர் முகத்தை மாத்திக்கிட்டு அமைதியா அன்பான குரல்ல வயசான புத்த துறவி இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து, சாமி இவங்களாம் அஞ்சாறு நாள் இங்கே தான் இருப்பாங்க, அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் வசதிகள் எல்லாத்தையும் நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயனார்கிட்ட திரும்பி, ஆயனாரே உங்கள் சீடனுக்கு நான் உண்மையிலே நன்றி தான் சொல்லணும். இந்த ஓலையில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இதை கொண்டு வந்தவனை ஏரியில் தள்ளி விட்டானே, நல்ல வேலையா இந்த ஓலையை என்கிட்ட கொண்டாந்து கொடுத்தானே, அதுக்காக அவனுக்கு நன்றி தான் சொல்லணும். இந்த ஓலையில் சொல்லியிருக்க விஷயத்த பண்ணுறதுக்கு நான் அவசரமாக போக வேண்டியிருக்கு, திரும்பி வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகிடும். அது வரைக்கும் தயவு செஞ்சு நீங்கள் இங்கே தங்கிருங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த புத்த துறவி உங்களுக்கு வேண்டிய தேவைகளை எல்லாம் சரியாக பண்ணி கொடுப்பாரு. உங்களுக்கு ஒத்தாசைக்கு குண்டோதரன் இருக்கானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குண்டோதரனை பார்க்குறாரு. ஆனால் அவனை எரிச்சிடுற மாதிரி பார்க்குறாரு. பார்த்துட்டு சிவகாமி பக்கம் திரும்பி ரொம்ப அமைதியாக அன்பான குரல்ல, இங்கே பாரு சிவகாமி, உங்களை இப்படி கூட்டு வந்துட்டு நடு ஆற்றுல விட்டுட்டு போகிறேன்னு நீ நினைக்காத, ரொம்ப அவசரமான ஒரு காரியம், அதனால தான் நான் போகிறேன், நான் சீக்கிரம் திரும்பி வந்து உங்ககிட்ட சேர்ந்துக்குவேன் அப்படின்னு நாகநந்தி சொல்கிறாரு. இப்போ எல்லா புத்த விகாரங்கள் மாதிரியும் தான் இந்த பாழடைஞ்ச புத்த விகாரத்தோட அமைப்பும் இருக்குது. நடுவில் புத்தர் சிலை, ரெண்டு பக்கமும் புத்த துறவிகள் தங்கத்துக்கான அறைகள் இருக்குது. இப்போ இதில் ஒரு பக்கம் இருக்கிற அறைகளில் சிவகாமி அவங்க குடும்பத்தார் இவங்கெல்லாம் தங்கிக்கிறதுக்காக ஒதுக்கி கொடுத்துட்றாங்க. அவங்க எல்லாரும் அவங்கவுங்க அறைக்கு போயிடுறாங்க. அவங்களாம் அந்த பக்கம் போனதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இருக்கிற இருட்டு இருட்டான அறைகளில் ஒன்றுக்கு நாகநந்தி போனார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர போகிறாரு கல்கி. நாகநந்தியோட பொய்யான பேச்சுக்களை நம்பி சிவகாமியும் ஆயனாரும் கிளம்புனாலும் வழியில் சந்திக்கிற குண்டோதரன் மூலமாக அவங்களுக்கு உண்மை நிலவரம் தெரியுது. இருந்தாலும் நாகநந்தி அவங்க ரெண்டு பேரையும் ஏமாற்றி அசோகபுரத்தில் இருக்க ஒரு புத்த விகாரத்துக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரியுது. அவரும் எங்கேயோ ஒரு முக்கியமான வேலையாக போக போறாரு, அந்த ஓலையில் ஏதோ ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு அப்படின்னு தெரியுது. அந்த ஓலையில் வந்து செய்தி என்ன, என்ன முக்கியமான வேலைக்காக போறாரு, அவர் இவங்களை தங்க வைக்கிறாரு, அது சிவகாமிக்கும் ஆயனாருக்கும் உண்மையிலேயே பாதுகாப்பான இடம் தானா, குண்டோதரன் அவங்க கூட இருக்காங்களே அது அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க போதா, இன்னும் என்னென்ன நடக்க போகுது, போருக்கு போயிருக்க மாமல்லர் என்ன பண்ண போறாரு, சிவகாமி மாமல்லர் சந்திச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கு. இந்த கேள்விகளோட நம்ம அடுத்த காணொலிக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். நான் கதை சொல்ற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.